பௌர்ணமிக்கு பெண் தெய்வத்தை வழிபடுவது மிக மிக சிறப்பு.
ம்.
அம்மா, இப்போ உங்கள் குடும்பத்தில் அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த சந்திரனுடைய அருள் வேணும். ஏதாவது கோயில்களுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி தரணும்.
கோயிலுக்கு
அது ஒரு மேன்மையான ஒரு விஷயத்தை உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கும். நீரில் நெட்டி பாழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வெண்மையான விஷயன்றது சந்திரனுக்கு உட்பட்ட விஷயம்.
ம்.
நிலாவை பார்த்து வாங்கிறது வணங்குறது, நிலா சோறு சாப்பிட்றது, அவனை வலிமைப்படுத்துகிற விஷயங்கள் எல்லாமே.
ம்.
பௌர்ணமி நாளில் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணியை வச்சிருங்க.
ம்.
அந்த தண்ணியை ஒரு கச்சி போட்டு மேலே மூடிட்டு மொட்டை மாடியில் எடுத்து வச்சிருங்க.
ம்.
ஏன்னா வேற தூசு எதுவும் படாமல் இருக்கிறதுக்காக.
நிலா ஒளி படுற மாதிரி.
இரவு முழுக்க அந்த நிலா ஒளியில் இருக்கட்டும்.
ஆ.
மறுநாள் காலையில் தண்ணி எடுத்துன்னு வாங்க.
ம்.
உங்கள் வீட்டு கிணறு இருந்துச்சுன்னா கிணத்துல தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க. இது எல்லாமே சித்தர்களை சொல்லி வச்ச பரிகாரம், சூட்சம பரிகாரம்.
ம்.
இது எல்லாமே மக்களுக்கு வந்து இப்போ கே தேவைன்றதுனால நம்ம இதை வெளிப்படையாக சொல்கிறோம்.
ம். ம்.
நம்ம ஜாதக ரீதியாகவும் பரிகாரம் சொல்லும்போது இந்த மாதிரி விஷயம் தான் சொல்லுவோம்.
ம்.
அதனால் தாயை வணங்குங்க. இப்போ வீட்டில் மறைஞ்சிட்டாங்கன்னா போட்டோ வச்சு வணங்குங்க. அன்னைக்கு வழி வழிபட்டு போனாங்க. அம்மாவுடைய பேரை அடிக்கடி உச்சரிங்க. மனசு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும்.
ம்.
அடுத்த கட்டமான விஷயங்களில் இலக்கை சீக்கிரமாக அடைய முடியும்.
ம்.
அதனால் திரும்பவும் அப்படி ரிவர்ஸில் வரும். தாய் தந்தையரை ஒழுங்காக பார்த்துட்டாவே நவகிரகங்களுடைய பிரச்சனைகள் பாதி விஷயம் சால்வ் ஆகிடும்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு திதிக்குமே ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். அதுல முக்கியமா நம்ம எடுத்துக்கிறது எப்பவுமே வந்து அமாவாசை, பௌர்ணமி திதி. இன்னும் சொல்லப்போனா பௌர்ணமிக்கு மிகப்பெரிய பலன்கள் இருக்கிறத எல்லாருமே அனுபவபூர்வமா உணர்ந்திருப்பீங்க. அந்த பௌர்ணமியோடைய சிறப்புகள் என்ன, மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமிகள்ல நம்ம என்னென்ன செய்யணும், வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். வாங்க ஐயாவை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நிறைய நல்ல விஷயங்களுக்கான துவக்கமான ஒரு விஷயமா, நிறைந்த நாளா எல்லாரும் சொல்றதை பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட பௌர்ணமியுடைய சிறப்புகள் என்ன? மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு வித்தியாசம் இருக்கா?
பௌர்ணமி அப்படின்னாவே அது தாய், அம்மா.
ம். ம்.
சந்திரன்னா அம்மா தான்.
சந்திரன் அம்மா.
அப்போது நம்ம யாரை வழிபடணும்? பெண் தெய்வத்தை வழிபடணும்.
ம்.
பௌர்ணமிக்கு பெண் தெய்வத்தை வழிபடுவது மிக மிக சிறப்பு.
ம்.
அம்மா, இப்போ உங்கள் குடும்பத்தில் அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த சந்திரனுடைய அருள் வேணும். சந்திரனுடைய யார்? மனோகாரகன். உங்கள் மனசு தெளிவாக இருக்கணும்னாலும் கண்டிப்பாக ஐந்தாம் இடம் அப்படின்றது மனசு.
ம்.
ஒருத்தருக்கு ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னா அவன் எவ்வளோதான் அவனுக்கு சுபிட்சமான விஷயங்கள், பணம், பொருள் பொருள் சேர்க்க இருந்தாலும் மனசு பேச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, எதையும் அனுபவிக்க முடியாது.
ம். ம்.
மனசு ரொம்ப முக்கியம். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் முக்கியம். அந்த ஐந்தாம் இடத்துக்குரிய தெய்வம் தான் சந்திரன்.
சந்திரன்.
பௌர்ணமி முழுமையான ஒரு பரிபூர்ண பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் நேரடியாக நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு நாள்.
ம்.
இப்போ கிரிவலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு.
ஆமா.
அது ரெண்டு விஷயம், பௌர்ணமியோடு சேர்ந்து சிவனை வழிபடும் போது கூடுதலான சக்தி கிடைக்குது. அவர் அண்ணாமலையார் உண்ணாமலையோட தான் அங்கே உட்காந்துருக்கார். அதனால தான் அந்த இடத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு.
ம். ம்.
இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயன்றது ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால், ஏதாவது கோயில்களுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி தரணும்.
கோயிலுக்கு.
அது ஒரு மேன்மையான ஒரு விஷயத்தை உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கும்.
ம்.
அபிஷேக பொருட்கள்னா என்ன, ஒரு ரெண்டு பால் பாயிண்ட் வாங்கி தரலாம்.
ம்.
வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, வெண்மையான பொருட்கள் எது எதெல்லாம் உண்டோ, தயிர் வாங்கி தரலாம், இளநீர், இந்த மாதிரி வெண்மையான விஷயங்கள் சந்திரனுக்கு உட்பட்ட பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதை அவங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் வீட்டில் சுபிட்சமான பல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும்.
பால், தயிர், இளநீர். ஆ. ம். ம்.
அதே மாதிரி இப்போ சந்திரன்னா விரைவாக மாறக்கூடிய ஒரு கிரகம்.
ம். ம்.
இப்போ அதனால தான் முன்னோர்கள் என்ன பண்ணி வச்சாங்கன்னா, நமது முன்னோர்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருந்த முன்னோர்கள் நம்ம என்ன பண்ணி வச்சாங்கன்னா, இந்த சந்திரன் அப்படின்றவன் பேலன்ஸ் எப்பவுமே இருக்கணும், கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக தான் உணவுப் பொருளை நம்ம அதிகமாக வந்து எதை பயன்படுத்துகிறோம், வெண்மையான பொருட்களை தான் அதிகமாக பயன்படுத்துவோம் மற்ற சேட்டை விட.
அரிசி, பால். ஆ. ம்.
நீங்கள் பால்லேருந்து தயிர்லேருந்து மோர்லேருந்து எடுத்துக்கங்களேன், வெண்பொங்கல்லேருந்து எடுத்துக்கங்களேன், கம்ப்ளீட்டாக எடுத்துக்கங்களேன், இட்லி தோசைலேருந்து எடுத்துக்கோங்க, வெண்மையான பொருட்கள் தான் அதிகமாக பயன்படுத்துவோம்.
எல்லாமே வெண்மை. ம்.
வெள்ளச்சட்டை தான் அதிகமாக போடுவோம் பாரம்பரியமாக. என்ன காரணம்னா, சந்திரன் மனோகாரன் எப்பயுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும், மனசு கரெக்டாக இருந்துச்சுன்னா தெளிவான முடிவெடுக்க முடிவெடுக்க முடியும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இதை நேரடியாக மக்கள் சொன்னால் செய்வாங்களோ செய்ய மாட்டாங்களோ சொல்லி தான் உணவோடு கலந்து இட்லி தோசையை நம்ம ஃபேமஸ் பண்ணிட்டோம்.
திருநீரும் வெண்மைதான்.
நீரும் வெண்மை தான், நீரில் நெட்டி பாழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வெண்மையான விஷயன்றது சந்திரனுக்கு உட்பட்ட விஷயம்.
ம். ம்.
நிலாவை பார்த்து வணங்குறது வணங்குறது, நிலா சோறு சாப்பிட்றது, அவனை வலிமைப்படுத்துகிற விஷயங்கள் எல்லாமே நில அது அதாவது முக்கியமான பூஜை முறைகளை வந்து சித்தர்கள் முனிவர்கள்லாம் பௌர்ணமியில் தான் செய்வாங்க.
ம். ஓ.
ஏன்னா அதிதீத சக்தின்றது பௌர்ணமி நாளில் உண்டு. மற்ற நாளில் நீங்கள் தியானம் பண்ணுறதை விட பௌர்ணமி அமாவாசை போன்ற நாள்கள் தியானம் பண்ணும்போது கூடுதலான சக்தி வந்து இயல்பாக உங்களுக்கு வந்துடும். அது பெண் தெய்வத்தை, எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அந்த பெண் தெய்வத்தை வழிபடுவது மேலும் மேலும் சிறப்பை தரக்கூடிய விஷயம். இன்னும் இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக குலதெய்வத்தை நீங்கள் பௌர்ணமிக்கு தான் வழிபடணும், முழுமையான அருள் கிடைக்கும்.
குலதெய்வ வழிபாடு. ம்.
ஆமாம், ஒவ்வொருத்தர் அமாவாசைக்கு போவாங்க, அப்போ போங்க.
ம், ம்.
ஆனாலும் முன்னோர்கள் அப்படின்றவங்க நம்ம டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட எல்லாருமே அன்னைக்கு பௌர்ணமிக்கு அங்கே வந்து சங்கமிப்பாங்க.
ஓகே.
பௌர்ணமி நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு கூடுதலான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு சதவீதம் உண்டு. ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு யாராவது போகணும் முடிவு பண்ணீங்கன்னா அதை பௌர்ணமி நாளில் போங்க, ரொம்ப அற்புதமான பலன் வந்து விரைவாக கிடைக்கும்.
பௌர்ணமிக்கு அந்த அளவுக்கு சிறப்புகள் வந்து.
ஆமாம்
நிறைய பேருக்கு இந்த மனநிலை பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ இந்த காலகட்டத்துல நம்ம பாக்குறோம். ஏன்னா ஒண்ணு ஐடில அப்படியே உட்கார்ந்து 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 வேலை செய்து ஒரு முப்பது வயது தாண்டினாலே ஒரு மாதிரி அவங்க குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி வேற சிந்தனைகளே இல்லாம இருக்காங்க. அந்த காலகட்டத்தெல்லாம் வந்து ஒரு எழுபது எண்பது தாண்டினாதான் மறதி நோயே இருக்கும். இப்பெல்லாம் முன்னாடியே வந்துருது.
ஆமாம் உண்மை.
இதற்கும் பௌர்ணமிக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கு?
நிச்சயமாக உண்டு. இல்லை மனசு இல்லை.
ஓகே.
நீங்கள் இப்போ அதை வந்து அதை பரிகார முறையாக பயன்படுத்தலாம். எப்படி ரொம்ப எளிமையாக எப்படி பயன்படுத்தலாம்னா, பௌர்ணமி நாளில் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணியை வச்சிருங்க.
ஆ. ம்.
அந்த தண்ணியை ஒரு கச்சி போட்டு மேலே மூடிட்டு மொட்டை மாடியில் எடுத்துன்னு வச்சிருங்க.
ம்.
ஏன்னா வேறு தூசு எதுவும் படாமல் இருக்கிறதுக்காக.
நிலா ஒளி படுற மாதிரி.
இரவு முழுக்க அந்த நிலா ஒளியில் இருக்கட்டும்.
ஆ.
மறுநாள் காலையில் தண்ணி எடுத்துன்னு வாங்க.
ம்.
உங்கள் வீட்டு கிணறு இருந்துச்சுன்னா கிணத்துல அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க.
ம்.
வேறு எந்தெந்த வகையெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த தண்ணியை பயன்படுத்த முடியுமோ அடுத்த வர பௌர்ணமி வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பயன்படுத்துங்க.
ம்.
அந்த மனோகாரகன் பேலன்ஸ் ஆகிடுவான்.
ஓ!
அந்த பரிபூர்ண அருள் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இருக்கும். கங்கா பவானி அதை ஈர்த்து வச்சுக்குவாங்க. அப்போ மனம் வந்து செம்மையாக இருக்கும், ஸ்டெடியாக இருக்கும். இது எல்லாமே அந்த காலத்தில் செம்பு பாத்திரம் பயன்படுத்தினாங்க. செம்புல எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சாங்க. நிலாவை பார்த்து நிலா சொருப்பு ஆத்தங்கரில் உட்கார வச்சு சாப்பிட வச்சாங்க.
ம், ம்.
இது எல்லாமே அதை பலப்படுத்தக்கூடிய விஷயம்.
ஆமா.
இப்போ இது போன்ற மனசு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிற அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த விஷயத்தை செய்யுங்க.
ம். ம்.
அதே மாதிரி இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு ஒரு ஐம்பது கிராம் அரிசி, இந்த மனநிலை சரியில்லைன்னு சொல்ல பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் மன ஒரு சரியில்லாமல் இருக்குது, கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லும்போது அதை எப்படி சரிப்படுதுன்னா, ஒரு ஐம்பது கிராம் அரிசி ஒரு வெள்ளை துணியில் போட்டு முடித்து
ம். ம். ம்.
இந்த இந்த நபர் யார் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபரோ அந்த நபரனுடைய தலைகாணிக்குள்ளே அதை வச்சிடணும்.
ம்.
அவரெல்லாம் தூங்கணும். ஒரு தொண்ணூறு நாள் கண்டினியூவாக அதை தூங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரிசி சந்திரன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான் உள்ளுக்குள்ளேயே. அந்த மனசை வந்து பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக நிற்க வச்சிருவார்.
ம்.
அந்த தலைகாணிக்குள்ளேயே அது இருக்கணும்.
ஓ! இருக்கணும். தொண்ணூறு நாட்களும் அந்த
தொண்ணூறு நாட்கள் மூணு மாதங்கள் இருந்தால் அது எவ்வளோ பெரிய இடர்பாடுகள் சந்திரனால் வரக்கூடிய எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் அந்த அரிசி வந்து பேலன்ஸ் பண்ணி ரொம்ப அட்டகாசமாக நீட்டாக முடிச்சு கொடுத்துரும்.
ஆ, ஆ. ம், ம், ம்.
இது எல்லாமே சித்தர்களை சொல்லி வச்ச பரிகாரம், சூட்சும பரிகாரம்.
ம்.
இது எல்லாமே மக்களுக்கு வந்து இப்போ கே தேவைன்றதுனால நம்ம இதை வெளிப்படையாக சொல்கிறோம்.
ம், ம். ம்.
நம்ம ஜாதக ரீதியாகவும் பரிகாரம் சொல்லும்போது இந்த மாதிரி விஷயம் தான் சொல்லுவோம்.
ம்.
அந்தந்த நவகிரக காரகத்துக்கு ஏற்ற பரிகாரத்தை தான் கொடுக்கணும். அது சந்திரன் வந்து இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான கிரகம்.
ம், ம். ஆமா.
எது எப்படி இருந்தாலும் நீங்கள் மனசு சரியில்லைன்னு சொல்லி சொல்லி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா விஷயமும் அடிபட்டு போயிடும்.
ம்.
ஆனால் மனோகாரனை சரிப்படுத்தணும் அப்படின்னா பெற்ற தாயை நல்லபடியாக பார்த்துக்கணும். வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவும் நல்லபடியாக பார்த்துட்டிங்கன்னா சந்திரனால் வரக்கூடிய பாதிப்பு எதுவாக இருந்தாலும் குறைஞ்சிடும்.
ம்.
இப்போ சூரியனால் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்களா ஜாதகத்தில், அப்பா நல்லபடியாக பார்த்துட்டிங்கன்னா சூரியனால எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில் வராது.
ஆ. வராது.
அதான் முதல் தெய்வம் வந்து தாய் தந்தை தான். இந்த ரெண்டு பேரையுமே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சூரியனும் உங்களுக்கு சூப்பர் ஆகிடுவார், சந்திரனும் சூப்பர் ஆகிடுவார்.
ம். ம்.
சந்திராசிரமும் உங்களுக்கு வேலை செய்யாது. தாயை யார் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சந்திராசிரம் வேலை செய்யாது, பாசிட்டிவாக மாறிடும்.
வேல செய்யாது. ஓ! அந்த பயம்தான்.
சந்திராசனவே நீங்கள் என்ன நினைப்பீங்க, அன்றைக்கி ஏதோ துன்பமான விஷயம் நடக்குன்னு சொல்லுவீங்கல்ல.
ஆ.
பெற்ற தாயை நல்லபடியாக பார்த்துக்கிற நபர்களுக்கு சந்திராஷ்டிரம் நூறு சதவீதம் வேலை செய்யாது. அன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான பல விஷயத்தை அந்த சந்திராஷ்டிரம் கொடுத்துரும். அதனால் தாயை வணங்குங்க.
ம்.
இப்போ வீட்டில் மறைஞ்சிட்டாங்கன்னா போட்டோ வச்சு வணங்குங்க, அன்னைக்கு வழி வழிபட்டு போனாங்க. அம்மாவுடைய பேரை அடிக்கடி உச்சரிங்க.
ஓகே.
சந்திரனை வெளிப்படுத்துறதுக்கு எல்லாம் ஒரு தன்மைகள். அம்மா பேர் அடிக்கடி உச்சரிக்கணும். அப்போ சந்திரன் வந்து உங்களுக்கு அங்கே கொஞ்சம் சரியில்லைனாலும் கூடுதலான பலத்தை கொடுத்துருவான்.
ம், ம்.
அம்மா கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்கணும், காலில் விழுந்து பிளெஸ்ஸிங் வாங்கணும். நீங்கள் பிளெஸ்ஸிங்னா அப்படின்னு சொல்ல கிடையாது.
ம்.
நீங்கள் நாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த மனிதர் யார் பார்த்தாலும் நல்லா வணங்கி பிளெஸ்ஸிங் வாங்குவாங்க.
ம், ம், ம். ஆமா, சும்மா அப்படி.
பிளெஸ்ஸிங்கில் அவங்க விட்டு அடிச்சுக்கிட்ட ஆளே கிடையாது எந்த சூழ்நிலையிலையும். அது பஸ் ஸ்டாண்டாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, பார்த்த உடனே ஒரு மரியாதை கொடுத்துருவாங்க, அந்த பிளெஸ்ஸிங் வாங்கிடுவாங்க.
ஆமா, பெரியவங்களை பார்த்துட்டா கால்ல விழுந்துருவாங்க. ஆமா.
அந்த பிளெஸ்ஸிங் தான் நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட வாங்கணும்.
ம், ம்.
நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்கள் மனோகாரன் எப்பவுமே சரியாக இருப்பான். மனசு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும்.
ம்.
அடுத்த கட்டமான விஷயங்களில் இலக்கை சீக்கிரமாக அடைய முடியும்.
ம்.
அதனால் திரும்பவும் அப்படி ரிவர்ஸில் வரும். தாய் தந்தையரை ஒழுங்காக பார்த்துட்டாவே நவகிரகங்களுடைய பிரச்சனைகள் பாதி விஷயம் சால்வ் ஆகிடும். அதுவும் குறிப்பாக சந்திரன் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். அப்போது பௌர்ணமிக்கும் இதுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு.
ம்.
அப்போ அந்த நாளில் பெண் தெய்வத்தை, குறிப்பாக அந்த காளி போன்ற தெய்வங்கள், துர்க்கை அம்மன், கங்கை அம்மன், அந்த மாதிரி அம்மனுங்களை போயிட்டு வழிபடும் போது அந்த தாயினுடைய அருள் பரிபூர்ணமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் பெண் தெய்வத்தை வணங்கிடுவாங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா பெண் தெய்வம் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது பெண் தெய்வத்தை போய் வணங்கவே முடியலனாலும் போய் அம்மா கால்ல விழுந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிடலாம்.
அவ்வளோதான், வேற எதுவுமே தேவையில்லை.
அவளோட அருள் கிடைச்சாலே போதும், நீ நல்லா இருப்பமா அப்படின்னு சொல்லிட்டாலே போதும்.
போதும் போதும். கோயிலுக்கே போகாதீங்கன்றோம். எது கோயிலுக்கு போய் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க?
ஆஹ்.
வீட்டில் அம்மா இருந்தாங்களா, அவங்கள மிந்தின வேறு தெய்வம் என்ன இருக்குது உங்களுக்கு?
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.